வணக்கம். 2025 புத்தாண்டு ராசி பலன்கள். கடந்த ஆண்டு அனைவருக்கும் பல மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. மார்ச் 29, 2025 மற்றும் மே 20, 2025 க்கு இடையில் 2 மாதங்களுக்குள் அனைத்து முக்கிய கிரகங்களும் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதால் புத்தாண்டு 2025 முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த புத்தாண்டு மகர ராசியில் உத்தர பாத்ரபத நட்சத்திரத்தில் அமாவாசையுடன் தொடங்குகிறது. பிற்போக்கு வியாழனிடமிருந்து ஒரு அம்சத்தை பெறுதல். கும்ப ராசியில் சனி 20 டிகிரியில் சஞ்சரிக்கும். குரு மற்றும் கேதுவின் அம்சம் பல மாற்றங்களை கொண்டு வரும். குறிப்பாக உலகத் தலைமை மற்றும் செல்வந்தர்களுக்கு. புதிய உலகத் தலைவர்கள் தோன்றி ஆதிக்கம் செலுத்துவதையும் புதிய செல்வந்தர்கள் கொள்கைகளில் செல்வாக்கு செலுத்துவதையும் நாம் காணலாம். இந்த ஆண்டு பங்குச் சந்தை மற்றும் ரியல் எஸ்டேட் விலைகளில் குறிப்பிடத்தக்க திருத்தம் ஏற்படலாம். மார்ச் 29, 2025 வரை மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி கும்ப ராசியில் இருக்கும். இந்த சஞ்சாரம் மகர ராசி, ரிஷப ராசி மற்றும் துலா ராசியினருக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். சனியின் பெயர்ச்சி சுமார் 2.5 ஆண்டுகள் நீடிக்கும். மற்ற கிரக இயக்கங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு முக்கியமான ஒன்றாகும். இது மார்ச் 29, 2025 முதல் பிப்ரவரி 22, 2028 வரை மீன ராசியில் இருக்கும். கடந்த 3 வருடங்களாக தோன்றினாலும் ஜூன் 2, 2027 மற்றும் அக்டோபர் இடையே சனி மேஷ ராசிக்கு மாறும்போது ஒரு அதிசார காலத்தால் உண்மையான காலம் குறுக்கிடப்படும். 2025 புத்தாண்டு ராசி பலன்கள். கன்னி ராசி 2024 இன் கடைசி சில மாதங்களில் சில நேர்மறையான மாற்றங்களை நீங்கள் கவனித்திருக்கலாம். ஜனவரி 2025 இல் நுழையும் போது விஷயங்கள் இன்னும் சிறப்பாக இருக்கும். சனி பகவான் உங்கள் 6ஆம் வீட்டில் மற்றும் குரு பகவான் உங்கள் 9ஆம் வீட்டில் இருப்பதால் நீங்கள் புதிய உயரங்களை அடைவீர்கள். உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும். உளவியல் சிக்கல்களை சமாளிப்பீர்கள். அன்புக்குரியவர்களுடனான உறவுகள் செழிக்கும். உங்கள் தொழில் மற்றும் நிதி நிலைமை உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். வர்த்தகம் மற்றும் முதலீடுகள் லாபகரமாக இருக்கும். இது சமூகத்தில் சக்தி வாய்ந்த பதவியையும் நல்ல பெயரையும் ஏற்படுத்தும். இந்த நல்ல அதிர்ஷ்டங்கள் மே 2025 வரை நீடிக்கும். இருப்பினும் ஜூன் 2025 முதல் குரு பகவான், சனி மற்றும் கேதுவின் அடுத்த பெயர்ச்சிகள் மந்த நிலையை குறிக்கின்றன. உங்களின் 7ஆம் வீட்டில் சனி இருப்பதால் உங்கள் மனைவி மற்றும் வீட்டுக் கூட்டாளிகளுடன் பிரச்சனைகள் வரலாம். உங்கள் 10ஆம் வீட்டில் குரு பகவான் உங்கள் பணியிட முக்கியத்துவத்தை குறைக்கலாம். நிதி சிக்கல்களும் ஏற்படலாம். உங்கள் நேரம் எப்போது நன்றாக இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு உங்கள் கார்டுகளை பாதுகாப்பாக விளையாடுங்கள். லட்சுமி தேவியை வழிபடுவதால் மன அமைதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். ஏப்ரல் 2025 வரை வியாழனும் சனியும் அனுகூலமான நிலையில் இருப்பதால் இந்த புத்தாண்டின் ஆரம்பம் நல்ல ஆரோக்கியத்தை அளிக்கிறது. உங்கள் கொலஸ்ட்ரால் மற்றும் சர்க்கரை அளவு சீராகும். உங்கள் மனைவி, குழந்தைகள் மற்றும் பெற்றோரின் ஆரோக்கியம் மேம்படும். குறைக்கப்பட்ட மருத்துவ செலவுகள் மற்றும் நல்ல ஆரோக்கியம் உங்களை ஆடம்பரமான வாழ்க்கை முறையை அனுபவிக்க அனுமதிக்கும். இருப்பினும் ஏப்ரல் 2025 முதல் சனி பகவான் உங்கள் ஏழாம் வீட்டில் நுழையும் போது சவால்கள் ஏற்படலாம். மேலும் ஜூன் 2025 முதல் குரு பகவான் உங்கள் 10ஆம் வீட்டில் நுழையும் போது உடல் உபாதைகள் ஏற்படலாம். நீங்கள் கவலை மற்றும் பதற்றத்தை அனுபவிக்கலாம். நம்பிக்கையை இழக்க நேரிடும். குறிப்பாக பலவீனமான மகாதாஷா இயங்கினால். நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க நல்ல உணவு மற்றும் வழக்கமான உடற்பயிற்சி அவசியம். உங்களின் ஒன்பதாவது வீட்டில் இருக்கும் குரு பகவான் உங்கள் குடும்பச் சூழலில் மகிழ்ச்சியை தருவார். உங்கள் மனைவி, குழந்தைகள் மற்றும் மாமியார் உங்கள் வளர்ச்சி மற்றும் வெற்றியை ஆதரிப்பார்கள். மேலும் உங்கள் குழந்தைகளுக்கான திருமணங்களை நீங்கள் முடிக்கலாம். உங்கள் குடும்பம் நல்ல பெயரும் புகழும் பெறும். ஏப்ரல் 30, 2025 க்கு முன் புதிய வீட்டை வாங்கிச் செல்ல இது ஒரு சிறந்த நேரம். நீங்கள் வெளிநாட்டில் வசிக்கிறீர்கள் என்றால் பெற்றோர் அல்லது மாமியார் உங்களை சந்திக்கலாம். இருப்பினும் மே ஜூன் 2025 முதல் குரு மற்றும் சனியின் அடுத்த பெயர்ச்சி உங்கள் குடும்பத்தில் பிரச்சினைகளை ஏற்படுத்தலாம். இது தவறான புரிதல்களுக்கு வழிவகுக்கும் மற்றும் உங்கள் மனைவி மற்றும் மாமியார் ஆதரவின்மைக்கு வழிவகுக்கும். உங்கள் ஆன்மீக வலிமையை அதிகரிப்பது இந்த கட்டத்தை கடக்க உதவும். புத்தாண்டு ஏப்ரல் 2025 வரை மாணவர்களுக்கு பெரும் அதிர்ஷ்டத்தை தரும். நீங்கள் படிப்பில் சிறந்து விளங்குவீர்கள். உங்கள் கனவு கல்லூரி அல்லது பல்கலைக்கழகத்தில் சேர்க்கை பெறுவீர்கள். மேலும் விளையாட்டில் சிறந்து விளங்குவீர்கள். உங்கள் கடின உழைப்புக்கு விருதுகள் மற்றும் அங்கீகாரம் கூடும். மேலும் உங்கள் குடும்பம் உங்கள் வளர்ச்சி மற்றும் வெற்றியை ஆதரிக்கும். ஆனால் மே 2025 மற்றும் அக்டோபர் 2025க்கு இடையில் விஷயங்கள் சீராக நடக்காமல் போகலாம். உங்கள் 10ஆம் வீட்டில் உள்ள குரு பகவான் நண்பர்களுடன் பிரச்சனைகளை உருவாக்கலாம். இது தாழ்வு நிலைக்கு வழிவகுக்கும். நீங்கள் விரும்பும் கல்லூரி அல்லது பல்கலைக்கழகத்தில் சேர்க்கை நடக்காமல் போகலாம். மேலும் வீட்டை விட்டு வெளியே படிக்கும் போது தனிமை ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். நிலுவையில் உள்ள வழக்குகளில் சிறப்பான முன்னேற்றம் காணப்படும். மார்ச் 2025 வரை நீதிமன்ற விசாரணைகள் சாதகமாக இருக்கும். சட்டப்பூர்வ வெற்றியும் கூடும். உங்களுக்கு அவப்பெயர் ஏற்பட்டால் உங்கள் நற்பெயரை மீண்டும் பெறுவீர்கள். சட்ட பிரச்சினைகளை தீர்ப்பது மன அமைதியையும் நல்ல உறக்கத்தையும் தரும். இருப்பினும் மே 2025 முதல் குரு பகவான் 10ஆம் வீட்டில் இருந்து சட்ட சிக்கல்களை உருவாக்கலாம். ஏழாம் வீட்டில் சனி இருந்தால் தவறான குற்றச்சாட்டுகள் வரலாம். நண்பர்கள், உறவினர்கள், குத்தகைதாரர்கள் மற்றும் நில உரிமையாளர்களுடன் சிரமங்களை எதிர்பார்க்கலாம். சட்ட தலையீடு தேவைப்படும் கட்டுமான திட்டங்கள் தாமதங்களை சந்திக்கலாம். உங்கள் தனிப்பட்ட சொத்துக்களை பாதுகாக்க குடை கொள்கையை வாங்குவதை கவனியுங்கள். மே 2025 வரை மீடியா பிரமுகர்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்ட கட்டம் காத்திருக்கிறது. பெரிய பேனர்கள், நிதி வெகுமதிகள் மற்றும் வெற்றியுடன் கூடிய சிறந்த வாய்ப்புகள் அட்டைகளில் உள்ளன. இந்த காலகட்டத்தில் வெளியான திரைப்படங்கள் சூப்பர் ஹிட் ஆகும். மேலும் அதிக ரசிகர்களை பின்தொடர்பவர்கள் மற்றும் அதிக வருமானத்தை பெறுவீர்கள். இருப்பினும் மே 2025 முதல் சாதகமற்ற இடமாற்றங்கள் தீய கண்கள் மற்றும் பொறாமை போன்ற எதிர்மறை தாக்கங்களை கொண்டு வரலாம். ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்படலாம்.
பலவீனமான மகாதாஷாவை நடத்தினால் நீங்கள் சதிக்கு பலியாகலாம். குறிப்பாக திரைப்பட தயாரிப்பாளர்கள் மற்றும் விநியோகஸ்தர்களுக்கு நிதி இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. பணத்தை முதலீடு செய்வதற்கு முன் அவர்கள் தங்கள் சுய ஜாதகத்தின் நேட்டல் சார்ட் வலிமையை சரிபார்க்க வேண்டும். சனியின் நேரடி ஸ்தானம் உங்களுக்கு நேர்மறை ஆற்றலை தருவதால் சமீபத்தில் நீங்கள் சந்தித்த பின்னடைவுகள் விரைவில் முடிவுக்கு வரும். உங்கள் மனைவி, குழந்தைகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிப்பார்கள். உங்கள் குடும்பம் உங்கள் வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் உறுதுணையாக இருக்கும். உங்கள் பிள்ளைகள் உங்கள் வழிகாட்டுதலுக்கு அதிக வரவேற்பை பெறுவார்கள். உங்கள் மகன் மற்றும் மகளுக்கு திருமண திட்டங்களை முடிக்க இது ஒரு நல்ல நேரம். வேலை அழுத்தம் மற்றும் அலுவலக அரசியல் ஆகியவை குறைந்து சிறந்த வேலை வாழ்க்கை சமநிலையை வழங்கும். உங்கள் கவலைகள் மற்றும் தொழில் வளர்ச்சி திட்டங்களை பற்றி விவாதிக்க இது ஒரு சிறந்த தருணம். நிதி ரீதியாக உயர்வான வருமானம் மற்றும் வங்கிக் கடன்களுக்கான விரைவான ஒப்புதலுடன் நீங்கள் முன்னேறுவீர்கள். நேரம் சாதகமாக இருப்பதால் புதிய சொத்துக்களில் முதலீடு செய்வதை கருத்தில் கொள்ளுங்கள். உங்கள் பங்கு முதலீடுகள் நன்றாகச் செயல்படும். இருப்பினும் அபாயங்களை குறைக்க ஊக வர்த்தகம் அல்லது நாள் வர்த்தகத்தை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். உங்கள் நீண்ட கால முதலீடுகள் மற்றும் உங்கள் வீட்டுப் பங்குகளின் மதிப்பு ஆகியவற்றில் நீங்கள் திருப்தி அடைவீர்கள். உங்கள் ஆறாம் வீட்டில் சனியும், ஒன்பதாம் வீட்டில் வியாழனும், ஏழாம் வீட்டில் ராகுவும், உங்கள் ஒன்றாம் வீட்டில் கேதுவும் உங்கள் வாழ்க்கையில் பொன்னான தருணங்களை உருவாக்குவார்கள். நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிப்பீர்கள். அன்புக்குரியவர்களுடனான உங்கள் உறவு சிறப்பாக இருக்கும். சுப காரிய செயல்பாடுகளை நடத்துவது வெற்றிகரமாக இருக்கும். புதிய வீடு வாங்குவதற்கும் மாறுவதற்கும் இது ஒரு நல்ல நேரம். உங்கள் வங்கிக் கணக்கில் உபரி பணம் இருக்கும். மனைவி மற்றும் பிள்ளைகளுக்கு தங்க நகைகள் வாங்கலாம். உங்கள் நீண்ட கால திட்டங்கள் வெற்றிகரமாக முடிவடையும். மேலும் பணியில் அடுத்த நிலைக்கு நீங்கள் பதவி உயர்வு பெறுவீர்கள். நிதி ரீதியாக விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். உங்கள் வங்கிக் கடன்கள் விரைவில் அங்கீகரிக்கப்படும். மேலும் பங்கு வர்த்தகத்தில் நீங்கள் நிறைய பணம் சம்பாதிப்பீர்கள். சொத்துக்களில் முதலீடு செய்வதற்கும் இது ஒரு நல்ல நேரம். விருது பெறும் வாய்ப்புகள் வந்து சேரும். உங்கள் பெயரும் புகழும் அதிகரிக்கும். உங்கள் குடும்பம் உங்கள் வளர்ச்சி மற்றும் வெற்றியை ஆதரிக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கிய மைல்கல்லை அடைய உதவுகிறது. நன்றி. வாழ்க வளமுடன்.